வாயா இங்க ஆண்டனி, வா.
கொஞ்சம் அண்ணா பிரஸ் அண்ணா கொஞ்சம்
ஆண்டனி வாயா. ஆண்டனி இங்க வா. ஆண்டனி இங்க வாயா. கொடநாடுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்துட்டு
தள்ளாதீங்க.
ஒரு நிமிஷம். ஐயோ ஆண்டனி, இதை புடியா, ஐயோ இதை புடியா, அதை புடியா, இதை புடியா.
வைங்க வைங்க, ஒரு நிமிஷம் வச்சிருங்க.
மொபைல் மொபைல் கீழே நல்லா டவுன் பண்ணு. மொபைல் மொபைல் டவுன் பண்ணுங்க. மொபைல் டவுன் பண்ணுங்க. அப்படியே புடிச்சு நிக்குது.
Okay ready ready. ஏழு வருஷத்துக்கு அப்புறம் வரீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க மேடம்? ரொம்ப வருஷம் கழிச்சு கொடநாடு வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
மைக் டவுன் பண்ணுங்க.
நான் எப்பவுமே
டவுன் பண்ணுங்க.
அம்மா சொல்லுங்க.
அம்மாவோடய வந்திருக்கேன். இன்னைக்கு அம்மா இல்லாம
மைக் டவுன் பண்ணுங்க.
நான் இன்னைக்கு வரும்போது அம்மாவுடைய நினைவாகவே வந்தேன்.
என்ன டவுன் பண்ணுங்க. ரொம்ப தெரியல.
ஆனா எங்களுடைய தோட்டத்தில் உள்ளவங்களையெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த இதில் இன்னைக்கு வந்திருக்கேன். ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
மொபைல் ரைட் போங்க. ஹலோ
ஏன் மொபைல் இல்லை?
இதற்கு பின்னாடி வந்து ஏதோ மாற்றம் இருக்குமா மேடம்? திருப்பியும் தற்போது வந்து
அண்ணா, அது மொபைல் எடுங்க அண்ணா.
ஆ சொல்லுங்க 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 சொல்லுங்க.
அண்ணா மொபைல் எடுங்க. நான் யாருன்னு இருக்கீங்க?
மேடம், இந்த கோடநாடு கொலை கொள்ளை வழக்குல ஈடுபட்டவங்களுக்கு என்ன மாதிரி தீர்ப்பு வழங்கணும்னு நினைக்கிறீங்க மேடம்?
நிச்சயமாக எங்களுடைய தோட்டத்தில் நீண்ட காலமாக சின்ன வயதிலிருந்தேயே
நானும் மீடியா தாங்க. ஏன்?
இங்கு காவலாளியாக இருந்த ஒரு நல்ல மனிதர்.
அவர் வந்து இந்த இடத்துல உயிர் விட்டிருக்காரு. நிச்சயமா உண்மையான குற்றவாளிகள் யார் என்பது அம்மா தெய்வமாக இருந்து நிச்சயம் அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
மேடம் மேடம் இங்க வந்து அம்மாவுடைய முழு உருவ சிலை திறப்பதற்கான இது நாளைக்கு அடி பூமி பூஜை போடுற மாதிரி சொன்னாங்க. அந்த மாதிரி ஏதாவது நடவடிக்கை இருக்கா மேடம்? நாளைக்கு
நான் அம்மாவுக்காக தான் பூஜை பண்ண நான் வந்திருக்கேன்.
சிலை திறக்கப்படும் மேடம்.
சில தரப்பு இருக்குங்க.
இல்லைங்க, ஒரு பூஜை ஒன்று ஆரம்பித்து வச்சுட்டு போகிறோங்க. விரைவில் செய்வோங்க.
அதிமுக அடுத்தது ஒன்றுபடுவதற்கு நீங்க என்ன மாதிரியான நடவடிக்கை எடுப்பீங்க?
நான் நடவடிக்கை எடுத்துக்கிட்டே இருக்கேன். நிச்சயமாக அந்த பணியும் நல்லபடியாக முடியும்.
ஓராண்டுக்கு மேல நீங்க தொடர்ந்து முயற்சிட்டே வரீங்க மேடம், ஏன் அது வந்து நிறைவேற்ற முடியாத ஒரு கட்டத்தில் இருக்கு மேடம்? என்ன பிரச்சனை மேடம்?
இல்லை, ஒன்றும் இல்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போகணும். அதுதான் அரசியலில் நல்லதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரு காலகட்டம் வரும்போது நிச்சயம் அது நடக்கும். சரி.
Thank you sir.
கீழே வந்து
இருப்பு, இருப்பு.
குருசாமி, கொண்ட கொண்ட கொண்டங்க கொண்ட கொண்டங்க.
ஒர்க் பண்ணணும்.